தூக்கிட்டு சொல்றீங்களா பண்றது?
12 ராசிகள், 27 நட்சத்திரம்.
எல்லாமே உங்களுக்குள்ளதான் இருக்கு. ஆமாம்,
சாதத்தில் போனால் அதுதான் முதல்ல சொல்கிறாங்க. 12 ராசிகள், 27 நட்சத்திரம், 15 திதி.
புரியுதா? எல்லாமே நீ சொல்கிறது, வெளியில் சொல்கிறது அத்தனையும் உனக்குள்ளதான் இருக்கே தவிர வெளியில் எதுவுமே கிடையாது.
இது வெளியே வர காரணம் நமக்குள்ளே இருக்கிறத நமக்கு தெரியப்படுத்தாமல் வெளியிலேயே இப்படியே காமிச்சாங்கன்னா நம்ம
நீ தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் தயாராக இல்லை, அதனால நாங்கள் வெளியிலேயே காமிச்சிக்கிட்டு பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அவ்வளோதான். நீ தெரிஞ்சுக்கிற தயாராக இருந்தால் உனக்கு இப்போ நான் தெரிஞ்சுக்கிட்டேன், என்கிட்ட வந்து அதை பாட முடியுமா?
ம்.
கிரகத்தை பற்றி பேச முடியுமா? நட்சத்திரத்தை பற்றி பேச முடியுமா? இல்லை நல்ல நேரம் பேச முடியுமா? கெட்ட நேரம் பேச முடியுமா என்கிட்ட? புரியுதா? நீங்கள் தெரிஞ்சுக்கிறல, அதனால உங்கள்கிட்ட நாங்கள் அதை சொல்கிறோம், அவ்வளோதான். இப்போ நட்சத்திரம்னா எத்தனை சொல்கிறோம்?
27.
27.
27 நட்சத்திரம் சொல்லுவாங்க.
27.
28ப்பா.
28ஆ?
ஓ.
27
28 வரும். 27ங்க 28 வரும். சரியா? 28 நட்சத்திரமும் உங்கள்கிட்ட தான் இருக்குது.
அது எப்படி?
என்கிட்ட தான் இருக்குன்னா எங்கெங்கே இருக்குது?
ம்,
என்கிட்ட தான் இருக்குன்னா எங்கெங்கே? அது என்னென்னது?
2 கை, 2 கால், அதில் எத்தனை பிரிவு இருக்குது?
இது 5, இது 5,
ம்,
20.
2, 15.
20.
10,
20 20.
20.
24.
24.
ரெண்டு காலில் 20 ஆச்சு.
20 ஆச்சு. இதில் எத்தனை கட்டம் இருக்குது?
ம்.
அடுத்தடுத்த 4.
3.
3, 4, 5.
ஏன் 5 பேர்களுக்கு 5 3 15
15.
எண்ணிக்கிட்டு இருக்கேன் ஓட்டு.
படிப்பு கம்மி.
15. 15.
அந்த 5 பேர்களுக்கு எத்தனை?
15.
அதுவே வந்துருச்சா?
30.
இப்போ 2 கைக்கும் அதுக்கும் ஒன்றுக்கும் ஒன்றுக்கும் ஒவ்வொன்றும் தனித்தனியாக பிரிச்சுட்டோம்னா சரியாக போச்சு.
அதான் 28 நட்சத்திரம்.
அதான் சொல்கிறேன், எல்லாமே நம்மக்கிட்ட தான் இருக்குது, வெளியில எல்லாம் கிடையாது.
7 கிரகங்கள் தலையில் இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
அது கண்ணு, மூக்கு, காது, வாய்.
அப்படியே எண்ணிக்கோ.
7.
மூக்கு 2, கண்ணு 2, காது 2, எத்தனையாச்சு?
என்ன?
6.
ஜெய், நீ கம்முனு ஏஞ்சி வெளியே போகணும்.
சரி போதுமா?
சும்மா இல்லை கம்முன்னு படுத்துருக்கணும். என்ன?
தூங்கு.